அனைவருக்கும் பணிவான வணக்கம். முதல் முறையாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேர்ந்தடையும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால், விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா துலுக்கங்குளம் பக்கத்தில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தினுடைய மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது ஏக்கருங்க. இந்த முப்பது ஏக்கருக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது நிலத்தை முப்பது ஏக்கரையுமே கம்ப்ளீட்டாக பென்சிங் பண்ணிட்டாங்க. இது ஏற்கனவே ஒரு தோட்டமாக இருந்த இடம். அது பெருசாக ச அமைக்கலை. அதை நீங்கள் பார்க்கும்போது தெரியும், முப்பது ஏக்கருமே நல்ல அருமையான செம்மண். இது மாதிரி இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரியான ஒரு வீடு வந்து இதுக்குள்ளே மொத்தம் அஞ்சு வீடு இருக்குது. அஞ்சு வீடு, அது இபி சர்வீஸ் எல்லாம் எடுக்கலை. பூராமே அஞ்சு வீட்டுக்குமே சோலார் சிஸ்டம் வச்சுருக்காங்க. மோட்டார் மூணு மோ மூணு மோட்ரு போ போரு மூணு போரு இருக்குது. பூராமே விவசாய போரு. மூணு போருமே சோலார் சிஸ்டத்தில் தான் இயங்குது. அந்த நிலங்களை பார்க்கும்போது தெரியும், அது உங்களுக்கு செம்மண்ணாகவே இருக்குது, பார்க்கையில் தெரியும். அங்கங்கே கொய்யா, தென்னை இதுக்கு மட்டும் கொஞ்சம் மீதமாக இருக்குது. மீதமெல்லாம் விவசாயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தது. வெங்காயம், அந்த மாதிரி தக்காளி, காய்கறிகள், இந்த மாதிரி விவசாயம் விவசாயங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்த நிலம். நிலத்துக்குள்ளே முப்பது ஏக்கர்லேயுமே ட்ரிப்ரிகேஷன்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. தற்போதைக்கு இது பயன்பாட்டில் இல்லை. இந்த நிலத்தினுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அவங்க ஒரு ஏக்கர் வந்து ஆறு லட்ச ரூபா அவங்க கோட் பண்ணுறாங்க. அந்த ஆறு லட்சங்கிறது வந்து விலை நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். உட்காந்து பேசிக்கலாம். விலையை கொஞ்சம் சிறிதளவு குறைச்சி பேசி அவங்க முடிவு பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நூறு சதவீதத்தில் வச்சுருக்காங்க. இந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்படுறவங்க, உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க, கீழே என்னோடய காண்டாக்ட் நம்பரில் வாட்ஸ்அப்பில் வாங்க. நான் உங்களுக்கு அதுக்கு மேற்கொண்டு விவரங்களை தகவல் சொல்கிறேன். அப்படியே முதல் முறையாக பார்க்குறவங்க அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.